நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே இன்று தமிழகத்தினுடைய சில பல இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகி இருக்கிறது. தற்பொழுதும் சில இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதை எப்படி நான் உறுதியாக இங்கே பகிர்றேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நான் உற்று நோக்கி கொண்டிருக்கையில் மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. கோவிந்தாப்பாடி, சிந்தாமணியூர் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி வந்தது. அதே போல் நம்ம தருமபுரி மாவட்ட பகுதியான பெண்ணாகரம், ஒகேனக்கல் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது என்பது சிறப்பு. இவை போக சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் கூட அந்த நேரத்தில் என்னால் ஒரு சில இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. குறிப்பாக வாழப்பாடி அருகில், கீரியாப்பட்டி அருகில், ஏத்தாப்பூருக்கு நெருக்கத்துலலாம் கூட மழை மேகங்கள் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். அதை இன்னும் நம்ம டீப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம தற்சமயம் செயற்கைக்கோள் அந்த காணொலியில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பதை, அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, சில மணி நேரங்களுக்கு முன்பாக விருத்தாச்சலம் மற்றும் உளுந்தூர்பேட்டை வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி. ஏன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை இன்றைக்கி நம்ம மழை வாய்ப்புகளில் அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். நான் கூட அதற்கான எக்ஸ்பிளனேஷன்லாம் கூட பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 11:20 மணி ஆகிறது. வழக்கமாக நம்ம 12 மணிக்கு பிறகு நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவுன்னு ஒன்று பகிர்வோம். இதுவும் வழக்கம்னு கிடையாது, எப்போ தேவையோ அப்போ நம்ம பகிர்வோம். இன்றைக்கி மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிறைய நண்பர்கள் வந்து அப்டேட் வந்து கேட்குறீங்க, இரவு நேரத்தில் நீங்கள் ஒரு அப்டேட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. சென்னையில் இருக்கும்போது அது சாத்தியமான எனக்கு வந்து உண்மையிலே தெரியல. இப்போ நான் காரைக்காலில் இருக்கேன், அதனால் அது சாத்தியமாகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்ல தோணுது. என்னால் கொஞ்சம் ஃப்ரீயாக பதிவுகளை பதிவு பண்ண முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ சில மணி நேரங்களுக்கு முன்பாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, விருத்தாச்சலம் மற்றும் உளுந்தூர்பேட்டை மாதிரியான இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. ஏன்னா விருத்தாச்சலம் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதி. அதற்கும் சில மணி நேரங்களுக்கு முன்பாக கடலூர் புதுச்சேரி அருகில் கூட மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டதை என்னால் பார்க்க முடிந்தது. ஒருவேளை கடலூர் மாவட்டத்திற்கு, குறிப்பாக கடலூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில், கடலூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்கள் யாராவது அந்த பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை ஏன் என்னால் உறுதிப்படுத்த முடியலன்னா மழை அளவுகள் தான். நான் கடலூர் பகுதியோட மழை அளவுகளை தெரிஞ்சுக்க முற்படும் பொழுது ட்ரேசஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது வந்து கடலூர் IMD ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த அஃபிஷியல் ரெயின் காஜில் ரெக்கார்டாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். இது வந்து இரவு 8:30 மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள். அப்படி இருக்கும்போது நம்ம மாலை நேரத்தில் எங்கள் மழை மேகத்தை பார்த்துட்டோம் இல்லையா.
ஸோ ட்ரேசஸ்ங்கும் போது அப்போ அந்த அதாவது ஒரு மழை பதிவானதற்கான அந்த தளம் இருக்கிறது அப்படிங்கிறது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூ அந்த லெவலுங்கிறது வந்து பெட்டராக இல்லை. ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை என்னால் உறுதிப்படுத்த முடியலை. பட் ஆனால் அங்கே ஸ்டாம் இருந்தது என்னமோ உண்மைதான், அதெல்லாம் என்னால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ இதை போல தான் இப்போதைக்கு நம்ம பார்க்கும்பொழுது, அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் காணொலியை நாம் உற்று நோக்கும்போது, இல்லை ரேடார் படங்களை நாம் உற்று நோக்கும்பொழுது, மேட்டூர் அணை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் மல்லிகுந்தம் சுற்று வட்டார பகுதிகள், வெள்ளார், அதே போல் தொப்பூர் சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து ஒரு முக்கியமான பகுதியும் கூட, தருமபுரிக்கு இணைப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதை வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் கேட்டிருக்கேன். அதாவது அந்த சைடில் நான் வந்து ட்ராவல் பண்ணும்போது பார்த்துருக்கேன். அண்ட் நம்ம வானிலை அறிக்கை சொல்லும்போது ரொம்ப வருஷமாகவே அதை நான் தோப்பூர் தோப்பூர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பேன். இப்போ தான் சில பேர் வாயிலாக எனக்கு தெரிய வந்தது, அது வந்து தொப்பூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, அந்த பேர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தொப்பூர் அருகிலலாம் மழை மையங்கள் இருக்குது. மூக்கனூர், நல்லூர் மாதிரியான இடங்கள், சிந்தாமணியூர் அஃப்கோர்ஸ் இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே போல் மதநாயக்கன்பட்டி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், தாரமங்கலத்திற்கு நெருக்கத்தில் கூட மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஜலகண்டபுரம் இப்போ லேட்டஸ்ட்டாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் இமேஜஸை பார்க்கும்போது நமக்கு ஜலகண்டபுரம் அருகிலலாம் கூட மழை மையங்கள் இருக்கிறத தெரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் யாராவது அந்த பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். அப்படி ஒருவேளை பதிவாகலைன்னா பதிவாகும். அதுதான் இதுக்கு தான் அப்கமிங் ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டின்னு பார்த்துருந்தோம் இல்லையா, அதில் இதுவும் ஒன்று. ஏன்னா மேட்டூர் அருகில் இருந்தது, அதற்கு முன்பாக ஒகேனக்கல் அந்த ரீஜியனெல்லாம் கூட என்னால் பார்க்க முடிந்தது. இப்போ தாரமங்கலம் அருகில் இருக்குன்னா அடுத்தது எடப்பாடியில் மழை வந்து பதிவாகலாம். அதற்கு கீழே தேவூர், எடப்பாடி, சங்ககிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ அந்தியூருக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் மழை வந்து பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். இப்போதைக்கு இந்த ஸ்டாமை பார்க்கும்போது அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் தான் இருக்குது. அதே போல் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே சில இடங்களில் ஆத்தூர் அருகிலாம் கூட மழை மேகங்கள் இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் கோலார் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் வந்து இருக்குது. ஸோ ஓரளவிற்கு மழையானது இன்று பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் சொல்லும் போது தான் அது வந்து உறுதிப்பட தெரியும். ஏன்னா நம்ம ரேடார் இமேஜஸை வச்சோ செயற்கைக்கோள் படங்களை வச்சோ நம்ம சொல்லும்பொழுது அது சில நேரங்களில் வந்து அதுபடி அமைகிறது கிடையாது. ரேடார் இமேஜஸில் ஸ்டாம் காட்டினாலும் எதிர்பார்த்த அளவுக்கு மழை சில இடங்களில் பதிவாகிறது கிடையாது. இப்போ வேலூரில் 4 மில்லிமீட்டர்னு நினைக்கிறேன் மாலை வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை பார்க்கும்பொழுது நமக்கு தெரிய வருகிறது. இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு இந்த மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துலலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன்.
எப்படியும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. இவை போக நம்ம பிற்பகல் நேர காணொலியிலே பார்த்துட்டோம். 12ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை மீண்டும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதை கூட நிறைய நண்பர்கள் கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கும் நான் வந்து விளக்கங்கள் வழங்கியிருந்தேன். இப்போ இந்த காணொலியில் கடந்த காணொலியின் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். ஸோ முக்கியமாக நிகழ்நேர தகவல்களை பகிர்ந்துட்டேன். அண்டு அந்த ஸ்டாமுடைய நெக்ஸ்ட் மூமெண்ட் எப்படி இருக்கும், கொஞ்சம் சவுத்வேர்டு மூமெண்ட்டாக இருக்கும். ரொம்ப தூரம் அது வந்து நகராது. கொஞ்சமான சவுத்வேர்டு அண்டு வெஸ்ட்வேர்டு மூமெண்ட் கொஞ்சம் நேரம் இருக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட் ஒரு ஈஸ்ட்வேர்டு மூமெண்ட், கொஞ்சமாக அது சவுத்வேர்டு மூவ் ஆக மூவ் ஆக அதுக்கு பக்கத்தில் இப்போ சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் மழை பதிவாகுதுன்னா நாமக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகள், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் ஒரு எஜ்ஜு ஒன்று இருக்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends, அது வந்து சப்ஜெக்டிவான விஷயம். பட் நம்ம பிற்பகல் நேரத்திலே பார்த்துருக்கோம் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை. பட் இது நிகழ்நேர தகவல்கள், அதாவது இப்போ இருக்கிற அந்த கண்டிஷன்ஸை வச்சு அந்த ஸ்டாமுடைய மூவ்மெண்ட்டை நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சில கேள்விகளை நான் வந்து இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கான விளக்கங்களையும் நான் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்கிறேன். இஸ்ரவேல் பரமானந்தம் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக சொல்லியிருக்கிறாரு, கேரளா பத்தனம்திட்டா சில நாள் பிறகு இரவிலே நல்ல மழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு விஷயத்தை அவர் சொல்லி இருக்கிறார். கேரளாவில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகும். தென்மேற்கு பருவக்காற்று மீண்டும் தீவிரமடைந்த பிறகு அந்த மழையும் தீவிரமடையும். ஸோ இதுதான் கேரளாவுடைய நிலவரத்தை பொறுத்தவரையில். இப்போ வந்து இப்போ நைட்டில் பெய்யுதுங்கிறீங்க இல்லையா, அப்போ பருவமழை தொடங்கிய பிறகு அந்த நைட்டு ஏர்லி மார்னிங்கில் பெய்யக்கூடிய மழையில் இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். தொடர்ச்சியான மழையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியாதது இல்லை, அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும். பருவக்காற்றின் வீரியம் அதிகமாக இருக்கும்பொழுது என்ன நிலை, இப்பொழுது என்ன நிலை என்பது. இப்போ டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னாக்கா காற்றின் வேகம் அதிகரித்து அதனாலேயும் கேரளாவில் சில இடங்களில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். ஸோ கேரளா இந்த காலகட்டத்தில் அதிகமான பலனை அடையும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அடைய இருக்கிறது. ஸோ உங்களுடைய பகுதிகளை, அந்த பகுதிகளின் நிலவரத்தை தொடர்ந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நமது யூடியூப் பக்கத்தோடு நீங்கள் இணைந்திருங்க. ராஜா ராமா அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதி சிறுமழைக்கு வடக்கே மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உருவாகலாம். ஏன்னா இந்த காலகட்டம் என்பது திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் கொஞ்சம் குரூஷுவலான ஒரு காலகட்டம் தான். பட் ஓவராலாக எல்லா பகுதியும் நம்மளால் மென்ஷன் பண்ணி சொல்லிட முடியாதுங்கிறதையும் நம்ம ஒத்துக்கிறோம். பட்டு அந்த பட்டுன்னு போட்டாலும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது. அதுதான் உட்பகுதிகளுக்கு கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது. அந்த பகுதிகளுக்கான அமைப்பு வெப்பச்சலன மழைக்கு சாதகமாக இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டது தான் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகள். அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாகலாம். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நன்றாக இருக்கிறேன், நீங்களும் நன்றாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்தோட இணைந்திருங்க. அதுக்கப்புறம் சங்கர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சகோ தருமபுரி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக கடும் வெயில் மட்டுமே. ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் கூட இந்த அளவில் வெயில் பதிவாகி இருக்கும் என்று தோணவில்லை. ஆனால் ஜூன் மாதம் மே மாதம் போன்று வெயில். இன்று இரவு சுமார் 9:30 மணி அளவில் சுமார் 1.5 மணி நேர பலத்த சூறைக்காற்று மற்றும் கடும் இடி மின்னலுடன் கனத்த மழை பெய்தது. உங்கள் கணிப்பு சரியாக கூறியிருந்தீர்கள். அதே போலவே மழை பெய்தது. விவசாய பணிகளை கூடுதலாகவே முடித்து வைத்து விட்டேன். உங்கள் கணிப்புகள் 8.5 10, அதாவது 10க்கு 8.5 மார்க் நமக்கு கொடுத்துருக்கிறார் அவர். நன்றி, சரியாகவே உள்ளது, மிக்க நன்றி சகோ அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறாரு. ஸோ தருமபுரி மாவட்டத்தில் அவருடைய பகுதியில் மழை பதிவானதை அவர் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு 5 மணி நேரத்திற்கு முன்பாகவே. ஸோ அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த இடங்களெல்லாம் ஸ்டாம் ஃபார்மேஷன் இருந்து மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுவும் அவரோட பகுதியில் 1.5 மணி நேரம் அந்த பலத்த சூறைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் மழை பெய்திருக்கிறது என்பதும் ஒரு தகவலாகவும் நமக்கு தெரிய வருகிறது. அது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தருமபுரி மாவட்டத்திற்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. உங்கள் பகுதிக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் TN 420 allrounder அப்படிங்கிற நண்பர் வந்து சேலம் ஈஸ்ட் ரெயின் வருமா, எப்போ வரும்? இப்போ சில இடங்களில் சேலம் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகளில் ஆத்தூர் அருகில் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக வாழப்பாடி அருகில் கொஞ்ச நேரத்திற்கு முன்பு நான் ரேடார் படங்களை பார்க்கும்பொழுது அந்த இடத்துலலாம் மழை மேகங்கள் இருந்தது. நீங்கள் தான் சொல்லணும் அந்த பகுதியின் நிலவரம். சேலம் மாவட்டத்து கிழக்கு பகுதியில் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. SSK V Subha அப்படிங்கிறவங்க வந்து கும்பகோணம் மழை வருமா சார்னு கேட்டிருக்காங்க. Yes, there is a possibility. அதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் சாதகமாக தான் இருக்கிறது. மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஒருவேளை நமக்கு மழை கிடைக்கலன்னா நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். பட் கண்டிஷன் ஃபேவரபுளாக தான் இருக்குது கும்பகோணம் பகுதிகளுக்கும். ஒரு நிமிஷம். ஞானமூர்த்தி SP அப்படிங்கிற நண்பர் வந்து தாராபுரம் மேற்கு பகுதியில் மழை இல்லை என்ற பதிவை செய்த நண்பருக்கு நன்றி. இல்லை, நான் அப்படி சொல்லலையே.
தாராபுரம் மேற்கு பகுதிகளில் மழை வந்து வாய்ப்பு இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து பகிர்வேன். அதுக்கப்புறம் NVS Maniyan, தேதிகள் தள்ளிக்கொண்டே போகிறதே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் 6 மணி நேரத்திற்கு முன்பாக. அவர் எதை சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. எந்த தேதி தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை தென்மேற்கு பருவமழையினுடைய இரண்டாவது சுற்று தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா முதல் சுற்று ஆல்ரெடி மே மாதத்தில் ஓரளவிற்கு அதனுடைய பங்கை ஆற்றி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஏன்னா கடந்த ஆண்டு கூட இந்த மாதிரி ஒரு ஆக்டிவான ஸ்பெல்லை நம்ம மே மாதத்தில் பார்க்கல. அது நம்ம யதார்த்தமான விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கணும், யதார்த்தமான உண்மையை நம்ம வந்து எடுத்துக்கணும். அவலாஞ்சி அப்பர் பவானி பகுதிகளில் பெரிய அளவில் மழை வந்து ரெக்கார்ட் ஆகலை லாஸ்ட் இயரில். ஒரு ஆக்டிவான ஸ்பெல், அதாவது இந்த மாதிரி மொதல் ஆக்டிவ் ஸ்பெல்லே இந்த அளவுக்கு மழை வந்து ரெக்கார்ட் ஆகலை. பட்டு இந்த அளவுக்கு பரவாயில்ல. இந்த வாட்டி 2025 எனக்கு கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பெட்டராக தான் இருக்குது. இப்போ செகண்ட் ரவுண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். 13லேருந்து 18 வரைக்கும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா வந்து பல திருப்பங்கள் வந்து ஏற்படும். ஏன்னா அந்த பீரியடில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை வந்து கண்டிப்பாக நமக்கான நீர் வரத்தையும் அதிகரிக்கும், நமக்கான அணைகளின் நீர் மட்டம் உயர்வதற்கும் இது மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சுப்பு P 2760 அப்படிங்கிற ஐடியிலேருந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மேற்கு எப்போது மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து முன் வைத்திருக்கிறாங்க. ஸோ திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், அதற்கு மேற்கு பகுதிகள், ஸோ பாலக்காடு கணவாய் பகுதிகளை தான் நீங்கள் கேட்குறீங்க, முன் வைக்கிறீங்க. சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது மழையானது பதிவாகும். அந்த சாதகமான அமைப்பு இன்று இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக நான் சொல்கிறது ஒரு விஷயம்தான், இதற்கு முன்பு இருந்த காலகட்டம் ஓரளவிற்கு ஃபேவரபுளான காலகட்டம். தற்காலிகமாக ஏதாவது சுழற்சி கிளர்ச்சி உருவாகி காற்றின் திசையில் அந்த பகுதிகளில் ஏதாவது மாறுதல்கள் ஏற்பட்டால் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அப்படி இல்லைங்கும் போது தென்மேற்கு பருவக்காற்று வீரியமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே என்ன மாதிரியான நிலவரம் நிலவுங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். இவை போக இந்த செப்டம்பர் மாதம் இருக்குல்ல, அதாவது வடகிழக்கு பருவமழை சூழல்கள் உருவாக தொடங்கக்கூடிய அந்த தருணம், அதாவது தென்மேற்கு பருவமழையினுடைய நிறைவு பகுதி, இறுதி கட்டம்னு சொல்லலாம். அது வந்து அந்த பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ செப்டம்பர் மந்த் ஒரு இம்பார்ட்டண்ட்டான மந்த்துன்னு சொல்லலாம். மேபி ஆகஸ்டில் கூட இந்த ஆண்டு வந்து பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் காத்திருங்க. Akila Jerry bro, past 2 days weather report missing அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், அதற்கான விளக்கங்கள் கூட அந்த காணொலியிலேயே சொல்லியிருந்தேன். உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு சொல்லி தான் நான் பெரிய அளவில் பகிரல. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருந்தது. ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். புதுச்சேரியிலேருந்து காரைக்கால் வந்தேன். காரைக்காலில் இங்கே இருக்கக்கூடிய அந்த கிளைமேட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது when compared to other places. ஏன்னா இப்போ தான் கோஸ்டலில் வந்து ஹியூமிடிட்டியும் அதிகமாக இருக்குது, ரெண்டாவது வெப்பமும் விட்டு சாத்து சாத்துன்னு சாத்துது. ஸோ அது கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ இனிமேல் நம்ம கண்டினியூஸாக பதிவு பண்ணலாம். ஏன்னா தேவை ஏற்படும் பொழுது தானே பதிவுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். தேவையே இல்லாதப்ப நம்ம பதிவு பண்ணி தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயம், இப்போ மழைக்கான வாய்ப்பு இன்றைக்கி அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். சில இடங்களில் நல்ல மழை வந்து பதிவாகியிருக்கு. பட்டு இதற்கு முந்தைய காலங்களில் பார்த்திங்கன்னா மழை வந்து குறைந்திருந்தது. அங்குமிங்குமாக மழை பதிவானுச்சு. பட் ஒரு ஒயிட் ஸ்ப்ரெடான ஆக்டிவிட்டீஸ் நம்மளால் பார்க்க முடியல. அதுவும் ஒரு முக்கிய ரீசன் நான் வந்து கொஞ்சம் பதிவு பண்ணாமல் இருந்ததற்கு. ஸோ இப்போ உங்களுக்கு காரணத்தை சொல்லிட்டேன், இதுதான் ரீசன், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை மழை எப்போ அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்றைக்கி இன்னும் மழை பதிவாகலைன்னா நாளைக்கு பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ கண்டிஷன்ஸ் அப்படி தான் இருக்கும் இதுவரையில். ஏன்னா நீங்கள் 7 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த கருத்தை வந்து முன் வச்சுருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது பெண்ணாகரம் ஒகேனக்கல் அருகிலெல்லாம் ஸ்டாம்ப் இருந்ததை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அங்கே பதிவானிச்சா இல்லையாங்கிறத நீங்கள் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பகிருங்க. இப்படி பதிவாகலைன்னா காத்திருங்க, அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். சரண்ராஜ் நண்பா, 3 நாட்கள் நீங்கள் வானிலை அப்டேட் கொடுக்கவில்லை, எதற்கு காரணம் தெரிஞ்சுக்கலாமா? நான் சொல்லியிருக்கேன் சகோ, நீங்கள் கருத்துரை பகுதியில் இந்த கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இந்த கருத்தை நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த காணொலியிலேயே நான் வந்து இந்த காரணத்தை மேலோட்டமாக சொல்லியிருந்தேன். அவசியம் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய காணொளிகள் வந்து பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த நேரத்தில் பதிவு செய்யலைனாக்கா அது வந்து நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும், ஒரு அவசர சூழ்நிலை இருக்கும், அதெல்லாம் நான் வந்து பகிர்வேன். பட் அந்த அளவிற்கும் நான் ஆக்டிவிட்டீஸ் பயங்கரமாக தமிழ்நாட்டில் இல்லை கடைசி ஒரு 2-3 நாட்களாக. ஸோ அதில் வெயில் அதிகரிக்கிறத நமக்கு தெரியும், ஏற்கனவே அதை நான் சொல்லியிருக்கிறேன். வெப்பநிலை உயரும் அப்படிங்கிறது ஜூன் மாதத்தில் நமக்கு தெரிந்தது தான். நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், பட் நமக்கு தெரிஞ்சது தான் அது. அண்டு அதே மாதிரி வெப்பச்சலன மழையும் இப்போ 8ஆம் தேதி அதிகரிக்கும்னு சொன்னோம். ஸோ 8ஆம் தேதி நம்ம பதிவுகளை வந்து பகிர தொடங்கிவிட்டோம். நாளைக்கும் வந்து பதிவாகும். ஸோ நாளைக்கும் வந்து கண்டிப்பாக பதிவை வந்து பகிர்வேன்.
ஸோ அப்படி தான், அதனால தான், வேறு எதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம்னு கிடையாது. ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டும் தேவைப்பட்டது. கொஞ்சம் பதிவு பண்ணுறதற்கு அவசியமும் ஏற்படலை, பெரிய அளவிலான ஒரு கட்டாயம் ஏற்படலை. ஸோ அதுவும் ஒரு காரணம். அவ்வளோதான். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க நம்முடைய பக்கத்துடன். வைத்தியலிங்கம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம் நண்பரே சொல்லியிருக்காரு. வணக்கம், உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மணி SY8P வணக்கம் தம்பி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க நமது பக்கத்துடன். இன்னைக்கு நிகழ்நேர தகவல்களை பகிரணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் எனக்கு இருந்தது. பட்டு சில பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அப்டேட் என்ன, நிலவரம் என்ன அப்படிங்கிறத கேட்குறீங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு காணொலியாக தான் இது வந்து இருந்திருக்கும். இதே மாதிரி தினமும் காணொலியை நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் பகிர முடியுமான்னு எனக்கு வந்து தெரியல. இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அண்ட் அந்த நேரத்தில் ஸ்டாமும் இருந்தது சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில். ஸோ அதனால் ஒரு அப்டேட்டை நான் வந்து கொடுத்துட்டேன். நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் பகுதியின் நிலவரத்தை. மீண்டும் நம்ம பிற்பகல் நேரத்தில் சந்திக்கலாம். அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளுடனும் வானிலை நிகழ்வுகளுடனும் வானிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பல மாறுதல்களுடனும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்தவரையில். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.